ആ, കിലോമീറ്ററുകൾക്കപ്പുറമെങ്കിലും വയനാടിന്റെ തീരാനോവിൽ കൈത്താങ്ങാവുകയാണ് തമിഴ്നാട് കരൂരിലെ ഒരു കൂട്ടം വിദ്യാർത്ഥികൾ. വയനാടിന്റെ കരം പിടിക്കാൻ ആവശ്യപ്പെട്ട് ഈച്ചനത്തം പഞ്ചായത്ത് യൂണിയൻ മിഡിൽ സ്കൂളിലെ വിദ്യാർത്ഥികൾ ചെയ്ത വീഡിയോ ഹൃദയം കവരുകയാണ്.
ഉള്ളുലച്ച ഉരുൾ ഈ കുരുന്നുകളുടെ ഹൃദയത്തെയും വല്ലാതെ സ്പർശിച്ചു. ടീച്ചർ ഷംഷദ് ബാനുവാണ് വയനാട്ടിലുണ്ടായ ദുരന്തത്തെക്കുറിച്ച് ഇവരോട് പറഞ്ഞത്. ഒരു സ്കൂൾ അവിടെ ഉണ്ടായിരുന്നെന്നും ഇതുപോലെ ഒരുപാട് കുട്ടികൾ അവിടെ പഠിച്ചിരുന്നുവെന്നും ആർത്തലച്ചെത്തിയ മലവെള്ളം അതിൽ പലരെയും കവർന്നെടുത്തെന്നും ഇവരറിഞ്ഞു. അവർക്ക് വേണ്ടി എന്തെങ്കിലും ചെയ്യണമെന്ന് ടീച്ചർക്കും കുട്ടികൾക്കും തോന്നി. വയനാടിന് ഒരു സഹായഹസ്തം നീട്ടാൻ മറ്റുള്ളവരെ പ്രേരിപ്പിക്കുകയെന്ന ലക്ഷ്യം അവർ ഏറ്റെടുത്തു. ദിവസങ്ങൾക്കുള്ളിൽ വീഡിയോ സൈബറിടം കീഴടക്കി.
எங்க வீடியோ பார்த்து நிறைய பேர் அங்க போய் உதவி செஞ்சிருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே நன்றி.
முத நாள் வந்து அந்த வயநாட்டில் ஒரு பள்ளிக்கூடத்தில் டீச்சர் வெளியில சைக்கிள் ஓட்டி விளையாடிட்டு இருக்காங்க மாணவர்களோட சேர்ந்து. மாணவர்கள் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஆனால் அடுத்த நாள் காலையில் இந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் அந்த பள்ளிக்கூடமே முழுசாக தரைக்கு அடியில் போயிடுச்சு. நம்ம ரொம்ப தூரத்தில் இருக்கிறோம், அவங்களுக்கு நம்மளால நம்மளால அவங்களுக்கு உதவி செய்ய முடியாது. ஆனாலுமே நம்ம இருக்கிற இடத்துல இருந்தே அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே சேர்ந்து அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிட்டோம்.
നാല് അഞ്ച് ക്ലാസ്സുകളിലെ കുട്ടികളാണ് ഇവർ. പത്തു വർഷമായി ഈച്ചനത്തം പഞ്ചായത്ത് യൂണിയൻ മിഡിൽ സ്കൂളിലെ അധ്യാപികയാണ് കരൂർ സ്വദേശിയായ ഷംഷദ് ബാനു. മനോരമ ന്യൂസ്, ചെന്നൈ.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சம்சாத் பானு. தமிழ்நாடு கரூர் மாவட்டம் ஈசநத்தம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில இடைநிலை ஆசிரியராக இருக்கேன். இந்த வயநாடு சம்பவத்தை என்னுடைய வகுப்பறையில மாணவர்களுக்கு அந்த சம்பவத்தை பத்தி சொல்லணும், அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், அதோடு மட்டும் இல்லாம அவங்களுக்கு உதவி செய்யும் மனப்பான்மையும் வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக அந்த சம்பவத்தை என்னுடைய வகுப்பறையில மாணவர்களுக்கு சொன்னேன். அப்ப நான் ஒரு பார்த்த ஒரு காணொலி, முத நாள் வந்து அந்த வயநாட்டுல ஒரு பள்ளிக்கூடத்துல டீச்சர் வெளியில சைக்கிள் ஓட்டி விளையாடிட்டு இருக்காங்க மாணவர்களோட சேர்ந்து. மாணவர்கள் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. ஆனா அடுத்த நாள் காலையில இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அந்த பள்ளிக்கூடமே முழுசா தரைக்கு அடியில போயிடுச்சு. பள்ளிக்கூடம் மட்டும் இல்லாம அதை சுத்தி இருந்த வீடுகளுமே தரைக்கடியில போயிடுச்சு. இதனால நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலை என்னுடைய குழந்தைகளுக்கு நான் சொன்னேன். அப்ப நான் அவங்க கிட்ட சொன்னது, நம்ம ரொம்ப தூரத்துல இருக்கிறோம், அவங்களுக்கு நம்மளால நம்மளால அவங்களுக்கு உதவி செய்ய முடியாது, ஆனாலுமே நம்ம இருக்கிற இடத்துல இருந்தே அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்க எல்லாருமே சேர்ந்து அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிட்டோம். அதோடு மட்டும் இல்லாம நம்மளால தான் உதவி செய்ய முடியல, மற்றவங்களையாவது உதவி செய்யறதுக்கு தூண்டணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக Save Wayanad அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நாங்கள் ஒரு காணொலி வீடியோ எடுத்தோம். அந்த வீடியோவையும் இன்ஸ்டாகிராம் அரசு பள்ளி இன்ஸ்டாகிராம் பக்கத்துலேயும் பகிர்ந்தோம். அரசு பள்ளி இன்ஸ்டாகிராம் பக்கத்துடைய அட்மின் அவர்கள் திரு ரதீஷ் கண்ணன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஐயா அவர்கள் தான் எங்களுடைய காணொலியை பகிர்ந்தாங்க சமூக வலைதளத்தில். எங்களுடைய காணொலியை பார்த்து பல பேர் வந்து நேராக வயநாட்டுக்கே சென்று உதவிக்கரம் நீட்டியிருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே எங்கள் அனைவரின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நாம ஒரு வேறொரு மாநிலம் அப்படின்னு நினைக்காம நம்ம எல்லாருமே இந்திய மக்கள், நம்ம எல்லாருமே மனிதர்கள் அப்படின்னு நம்ம எல்லாருமே அவங்களுக்கு உதவி செய்யணும். எல்லாருமே சேர்ந்து வயநாட்டு மக்களை பாதுகாப்போம், அவங்களை மீட்டெடுப்போம், அவர்களுடைய துயர் துடைப்போம், மீண்டும் வயநாட்டை வளமாக்குவோம். தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை, மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக்கிறோம். மேலும் வயநாடு வயநாட்டில் இருந்து மக்கள் எல்லாத்துக்கும் உதவிக்கரம் நீட்டிக் கொண்டிருக்கிற இந்திய இராணுவ படையினருக்கும் தன்னார்வலர்களுக்கும் பொதுமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் எங்கள் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒட்டுமொத்த ஆசிரியர்கள் சார்பாகவும் மனநிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம், ரூபாஸ்ரீ, ஐந்தாம் வகுப்பு. எங்க மேம் சொன்னாங்க, வயநாட்டுல நிலச்சரிவு சம்பவத்தால் நிறைய பேர் உயிர் இழந்துட்டு இறந்திருக்காங்க. சில பேர் உயிருக்கு போராடுறாங்க. அதை நாங்க பார்த்துட்டு அங்க போய் உதவி செய்ய முடியல. அதனால நாங்க இங்கேயே இருந்து ப்ரேயர் பண்ணிக்கிட்டோம். எங்க வீடியோ பார்த்து நிறைய பேர் அங்க போய் உதவி செஞ்சிருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே நன்றி.